நேற்று வந்து ஜெஃப்ரியும் பவித்ராவும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஜெஃப்ரி சொல்கிறாங்க, அந்த கோவா கேங்கில் உள்ள ஜாக்லின், சௌந்தர்யா அவங்க எல்லாரும் சேர்ந்து, ராயன் எல்லாருமே சேர்ந்து கேம் முடிஞ்சோடனே கோவா போகிறாங்க, என்னையும் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே பவித்ரா சொல்கிறாங்க, ஏன் போயிட்டு வா, ஏன் காசை பற்றிலாம் யோசிக்காதடா, நான் தரேன் அப்படின்னு. உண்மையிலே எனக்கு அப்படியே ரொம்ப இதாகிடுச்சு அவங்க சொன்னதை பார்த்து. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நேற்று ஜாக்லின் கூட ஜெஃப்ரி பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, பவித்ரா கிட்ட போய் நீ கொஞ்சம் அன்பு கொடுத்தேன்னா போதும், அவள் உனக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த அன்பை திரும்பி கொடுப்பா, அவ்வளோ அன்பாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது தெரிஞ்சு தான் ஜெ இப்போ ஜெஃப்ரி வேறு பவித்ராவை பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு நாமினேட் பண்ணிட்டானா, இனி அவள் எந்த இடத்துலையுமே ஜெஃப்ரியை விட்டு கொடுக்க மாட்டாள். பவித்ரா எப்பயுமே அப்படி தான், அவகிட்ட கொஞ்சம் அன்பு காமிச்சா போதும் ரிட்டர்னில் அப்படி காமிப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நேற்று ஜெஃப்ரி வந்து இப்படி போகணுன்னொடனே காசுலாம் பார்க்காத, நான் நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இல்லை அதெல்லாம் இல்லை, நான் போக விருப்பம் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி சொல்கிறாரு. அதுக்கு ஏன்டா அவங்க எல்லாம் உன் மேலே பாசமாக தானடா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதான் சாக்குன்னு சொல்லி கூட ரெண்டு ஆயில் எல்லாம் போட்டு எடுத்து ஸ்பைஸ்லாம் போட்டு இனி ஏற்றி விடாமல் அவங்களாம் உன் மேலே பாசமாக தானடா இருக்காங்க, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க. உடனே இல்லை கூட இருந்து பார்த்தா தான் தெரியும் அவங்க காட்டுற அன்பெல்லாம் எப்படி கன்வே ஆகுதுன்னு, நான் அவங்க கூட இருந்திருக்கேன், இப்போ நாளைக்கு நான் உன்னை விட்டு போனால் கூட நீ என்னை பற்றி தப்பாக பேசினேன்னு யார் சொன்னால் கூட நான் நம்ப மாட்டேன், எனக்கு உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி சொல்கிறாங்க. பட் ஸ்டில் இந்த இடத்துல பவித்ராவோட மனசை பாராட்டணும். இங்கே எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்க தான் வராங்க, அதுக்கு நான் பணம் கொடுக்குறேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டச்சிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு. உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.